Praise Lord. அன்பர் இயேசு நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரியர்களே, இந்த புதிய மாதத்திற்குள் நுழைந்திருக்கிறோம். இது தெய்வ தயவால் தான் இந்த புதிய மாதத்திற்குள் நுழைந்திருக்கிறோம். கடந்த மாதம் வரையில, கடந்த நாட்கள் வரையில ஆண்டவர் நம்மை நடத்தினதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நம்மை நடத்துகிறார், கூடவே இருக்கிறார், நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார் என்பதை நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். Praise Lord, hallelujah. எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, நீண்ட நாட்கள் பல காரியங்களுக்காக நான் காத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். பல காரியங்களுக்காக, திருமண காரியமாக இருக்கலாம், பிள்ளை பேராக இருக்கலாம், தொழில் காரியமாக இருக்கலாம், பிஸ்னஸ் காரியமாக இருக்கலாம், கட்டப்பட்ட வீடு முடிக்கப்படாத நிலையில் இருக்கலாம், அற்புத சுகத்தை அந்த சுகத்தை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவங்களா இருக்கிறீங்களா அப்படின்னா ஆண்டவர் உங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறார், உங்களுக்கு துணை செய்ய அவர் விருப்பமாக இருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். சங்கீதங்களின் புத்தகத்தில் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இவ்விதமாக ஆவியானவர் அங்கே எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். தாவீதினுடைய வார்த்தைகள் இது. கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். ஒரு விஷயம் நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறீங்க, நீண்ட நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க சில காரியங்களுக்காக அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஜெபத்திற்கு அவர் பதில் தரக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கணும். பல சந்தர்ப்பங்களில் எத்தனையோ சகோதரர்கள், சகோதரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் என்று அவங்களுடைய வாசலில் போய் காத்திருந்திருப்பீங்கல்ல. சில சகோதரர்கள் சகோதரிகள் டாக்டர்கிட்ட போய் காத்துட்ருக்கிறீங்க, சிலர் நீதிமன்றங்களில் போயிட்டு உங்கள் வழக்கறிஞர் இடத்துல காத்திருக்கிறீங்க. நீங்கள் இதுவரையில் எந்த மனுஷனுடைய வாசல்லையும் அந்த தயவை எதிர்பார்த்து காத்திருந்து வெற்றி அடைந்தது உண்டானா? நிச்சயம் இல்லை.
ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி. அல்லேலூயா. உமக்கு காத்திருக்கிறேன் என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர் என்று உறுதியாய் தாவீது அங்கு சொல்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவங்களுக்கு என் ஆண்டவர் எனக்கு பதில் தருவார் என்கிற நிச்சயம் வேண்டும். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது வசனம் இப்படி சொல்லுகிறது. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. கவனிச்சு பாருங்க. முக்கியமாக நான் இப்போ இங்கே சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் ஆண்டவருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறதா. அல்லேலூயா. அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல அவருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, நீங்கள் அனுதினமும் தேவனுடைய கிருபைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை மரணத்திற்கு விலக்கி, அது மட்டுமல்ல பஞ்ச காலத்தில் பஞ்சத்திலிருந்து உங்களை விலக்கி, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அவர் துணை செய்கிறவராகவும் இருக்கிறார், உயிரோடு உங்களை காக்கிறவராகவும் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்கட்டும். நான் நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக, கிருபைக்கு காத்திருக்கிறவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. எல்லா பஞ்சத்துக்கும் வறட்சிக்கும் அவர் உங்களை விலக்கி பாதுகாப்பார். ஹல்லேலூயா. மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள் வந்தாலும் அதிலிருந்து அவர் உங்களை விலக்கி விடுவித்து உங்களை உயிரோடு காக்கிறவராகவும் அவர் இருக்கிறார். இன்னும் சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபது, சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபது அங்கே என்ன சொல்லுகிறது? நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். ஹல்லேலூயா. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. நான் திரும்ப சொல்றேன், நீங்க ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய பதிலுக்காக, அவருடைய உதவிக்காக, அவருடைய கிருபைக்காக, தயவுக்காக நீங்க காத்திருக்கிறீங்க அப்படின்னா அவரே உங்களுக்கு துணை செய்கிறவராக மட்டுமல்லாம அவரே உங்களுக்கு கேடகமாயும் இருக்கிறார். ஹல்லேலூயா.
எந்த தீங்கும் உங்களை அணுகாம பாதுகாப்பார். அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவங்களா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா எந்த உபத்திரவம், எந்த பாடு, எந்த பற்றாக்குறை, எந்த பஞ்சம், எந்த வியாதியும் உங்களை அணுகாம அவர் ஒரு கேடயமாயிருந்து உங்களை பாதுகாப்பார். ஹல்லேலூயா. அவரே உங்களுக்கு துணை செய்கிறவராகவும் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, தேவ சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவராக இருக்கிறார். நிச்சயம் அவர் உங்களை மரணத்திற்கு விடுவிக்கிறவராக இருக்கிறார். நிச்சயம் உங்களை அவர் பஞ்சத்திலிருந்து பாதுகாக்கிறவராக அவர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய கண்கள் அவருடைய பிள்ளைகள் மேல் அவருக்கு காத்திருக்கிறவர்களின் நோக்கமாக இருக்கிறது. Praise the Lord. அவருக்கு காத்திருக்கிறவங்க மேலே அவருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, சோர்ந்து போகாமல் தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்க. மனிதனுடைய வாசலில் நண்பன், தெரிந்தவன், தெரியாதவன், உறவினன் என்று அவங்களுடைய வாசலில் நீங்கள் காத்திருக்கிறதுக்கு பதிலாக, உங்கள் கண்ணீரெல்லாம் அவரிடத்துல, அந்த மனிதரிடத்துல சிந்துறதுக்கு பதிலாக தேவ சமூகத்தில் சிந்துங்க. தேவ சமூகத்தில் காத்திருங்க. அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதம். உங்கள் பிரச்சனைக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி. அல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை அல்லாமல் வேறு யாரை நம்புவார்கள்? உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாக இருக்கிறார்களே. இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து தகப்பனே, உம்மிடத்திலே உம்முடைய பதிலை எதிர்பார்க்கிறவர்களாக, உம்முடைய துணையை எதிர்பார்க்கிறவர்களாக காத்திருக்கிறவர்கள் யார் யாரோ, அவர்கள் எந்தெந்த காரியங்களுக்கு காத்திருக்கிறார்களோ அந்தந்த காரியங்களில் நீர் அவர்களுக்கு உதவி செய்யும், பதில் தாரும், கிருபை வெளிப்படுத்தும், துணை செய்யும் சுவாமி. திருமண தடைகள் இந்த மாதத்தில் நீங்கி போகட்டும். கட்டி முடிக்கப்படாத வீடுகள் கட்டி முடிக்கப்படட்டும். பணப்பற்றாக்குறைகள் இந்த மாதம் தீர்ந்து போகட்டும். இந்த மாதம் ஆரோக்கியமும் சமாதானமும் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். Praise the Lord. அன்புக்குரியவங்களே, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் எல்லாம் நீங்கள் எனக்கு எழுதி அனுப்பலாம், கமெண்ட்ஸில் எழுதி அனுப்பலாம். நிச்சயம் நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். இந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணி, Amen டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மற்றவங்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்துடுங்க. கிறிஸ்துவின் பணியை செஞ்சிடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பின் சகோதரர்களே, சகோதரியர்களே, இந்த ஆண்டின் இறுதியிலே ஒரு கிறிஸ்துவ சங்கமம் ஒன்று நடைபெற இருக்கிறது. ஒரு மாநாடு நடைபெற இருக்கிறது.
ஒவ்வொரு ஆண்டும் இறுதியிலே டிசம்பர் மாதத்தில் அறுவடை பெருவிழா என்று இந்த சிலோம் காஸ்பல் மிஷன் மூலமாக நடைபெறும். நீங்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள விரும்பணும்னாக்கா அந்த அறுவடை பெருவிழாவில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். நீங்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்றால் எனக்கு அன்பானவங்களே, வாட்ஸ்அப் நம்பரில் இந்த தொலை இப்பொழுது உங்களுக்கு தொலைக்காட்சியில் தெரிகிற அல்லது மொபைலில் நீங்கள் பார்க்குற இந்த வாட்ஸ்அப் எண்ணில் நீங்கள் எனக்கு உங்களுடைய வருகை பதிவு செய்யலாம். உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். பின்னாடி வரக்கூடிய நாட்களில் அந்த தேதி என்ன தேதி என்று உங்களுக்கு தெரிவிக்கப்படும்.